வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் இன்றைய சிந்தனையில் சர்க்கம் நாற்பத்தி ஒன்பது, மக்கள் துயரம். ஆண்புலி நிகர் ராமன் மிச்சமிருந்த இரவு நேரத்திற்குள் தந்தையின் கட்டளையை நிறைவேற்ற எண்ணி நெடுந்துலைவு சென்றார். இவ்வாறு சுபமான அந்த இரவு பிரயாணத்திலேயே கழிந்தது. இடையில் பற்பல புற நகர்களையும் கிராமங்களையும் கடந்து சென்றனர். சூரிய உதய வேளையில் புண்ணியமான சந்தாவ சந்தியாவந்தனத்தை செய்தார். கிராமங்களின் எல்லைகளில் விளை நிலங்கள் உழப்பட்டிருந்தன. நந்தவனங்களில் புஷ்பங்கள் மலர்ந்திருந்தன. இவ்வித அழகிய காட்சிகளை கண்டபடியே வெள்ளிலிருந்து விடுபட்ட அம்பு போல் எங்கும் தடைபடாமல் இலக்கை நோக்கியே உத்தம குதிரைகள் இழுக்கும் ரதத்தில் அவர்கள் போய்க் கொண்டிருந்தார்கள். கிராமங்களில் வசிக்கும் மக்கள் காமத்தின் வசப்பட்டு ராமனை நாடு கடத்திய மன்னர் தசரதர் ஐயோ பாவம் என்று பேசிக்கொள்வதை கேட்டார்கள். என்ன கஷ்டம்! இகழத்தக்க கைகேயி மகா பாவி, பாபத்தோடு தன்னை இணைத்து கொண்டு விட்டவள், கொடூரமானவள், நல் மரபுகளை தகர்த்தெறிந்தவள், கொடூரமான நடவடிக்கையில் இப்போது ஈடுபட்டிருக்கிறாள். தர்மாத்மா, பேரறிவாளர், கருணை உடையவர், புலனடக்கம் கொண்டவர், இப்படிப்பட்ட அரசகுமாரனை நாடு கடத்தி காட்டிற்கு போகும்படி செய்துவிட்டாளே பாவி. பெரும்பேறு பெற்றவளும் ஜனக குமாரியுமான சீதை எப்போதும் சுக சௌக்கியங்களையே அனுபவித்து வந்தவள். எப்படித்தான் கஷ்டங்களை சகித்து கொள்ளப் போகிறாளோ? அடடா, என்ன கஷ்டம்! மன்னர் தசரதர் ஈவு இரக்கமும் இல்லாமல் மக்களின் அன்புக்கு உரியவரும் குற்றமற்றவரும் தன் சொந்த பிள்ளையுமான ஸ்ரீராமனை இப்போது கைவிட்டுவிட விரும்புகிறார். கிராமத்தின் வீடுகளில் வசிக்கும் ஜனங்களின் இம்மாதிரியான மன்னிக்கவும் கிராமத்தின் வீடுகளில் வசிக்கும் ஜனங்களின் இம்மாதிரியான குத்தலான சொற்களை கேட்டபடியே கோசல நாட்டு தலைவன் வீரராமன் கோசல நாட்டை வெகு விரைவில் கடந்து சென்றார். பின்னர் தூய நீரோட்டமுடைய வேத ஸ்ருதி என்னும் நதியை கடந்து அகஸ்திய மாமுனிவர் வசித்துக் கொண்டிருந்த தெற்கு திசையை நோக்கிச் சென்றார்.
வெகு வெகு நேரம் யாத்திரை செய்த பின்னரும் குளிர்ந்த நீரை உடையதும் இரு கரைகளிலும் ஏராளமான பசுக்களை உடையதும் கடலில் சென்று கலப்பதுமான கோமதி ஆற்றை கடந்து சென்றார். வேகமாக செல்லும் குதிரைகளைக் கொண்டு கோமதி நதியை கடந்து சென்ற ராமன் மயில்கள், அன்னப்பறவைகளின் அகவை குரல் நிறைந்த ஜந்திகா, தற்போது சயி என்று அழைக்கப்படும் நதியை கடந்தார். தன தானியங்களோடு வளமாக இருப்பதும் பற்பல சிறு நாடுகளை கொண்டதுமான அந்த மாபெரும் பிரதேசம் முன்னர் மனு சக்கரவர்த்தியால் குலமுதல்வர் இஸ்வாகுவுக்கு அளிக்கப்பட்டது என்று ராமன் சீதைக்கு எடுத்து கூறினார். தேரோட்டியே, சுமந்திரரே என்று அடிக்கடி அவரை அழைத்து அன்னப்பறவை போன்ற இனிய குரலில் ஆனேரா ஆனேராகிய ராமன் பின்வருமாறு கூறினார். நான் எப்போது திரும்பி வந்து தாய் தந்தையருடன் சேர்ந்திருப்பேனோ? சரயு நதியின் மலர்கள் நிறைந்த உபவனங்களில் வேட்டையாடிக் கொண்டு சுற்றி திரிவேனோ? சரயு நதியை ஒட்டினாற்போல் இருக்கும் காடுகளில் வேட்டையாடுவதற்கு எனக்கு விருப்பமில்லைதான். உலகில் இது ஒரு விசேஷமான மன உல்லாச விளையாட்டு என்று ராஜ ரிஷிகளும் அனுமதித்திருக்கிறார்கள். காட்டிற்கு சென்று வேட்டையாடுவது என்பது ராஜ ரிஷிகளுக்கு ஒரு பொழுதுபோக்காக அனுமதிக்கப்பட்டது. காலக்கிரமத்தில் கையில் வில்லை பிடித்தவர்களுக்கெல்லாம் வேட்டையில் அதிக விருப்பம் வந்துவிட்டது. இவ்வாறாக அவ்வப்போது மனத்தில் தோன்றிய விஷயங்களைப் பற்றி இனிய குரலில் சாரதியிடம் பேசிக்கொண்டே அந்த நீண்ட வழியில் ராமன் போய்க் கொண்டிருந்தார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும்.
பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள் துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.